பராசரர் ஜோதிடமணி மன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வமணிமே வணக்கம். திரு சுபசக்தி லட்சுமணன் அண்ணா உங்களுக்கும் வணக்கம். ஒரு அற்புதமான ஒரு கேள்வி, நீண்ட நாளாக எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. மாந்தி குளிகை இரண்டும் ஒன்றா வேறு வேறா? இதற்கு தாங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. நாம் பயணிக்கக்கூடிய ஆசான்களும் மிகச்சிறந்த ஆசான்கள். நமக்கே இந்த சந்தேகம் வருவது நியாயம்தான், ஆனாலும் தெளிவுபடுத்திக்கிறது நல்லது தானே. இது என்னுடைய பதிவு தவறாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் என்னுடைய விடை இந்த பிரபஞ்சம் கொடுக்குன்ற நம்பிக்கையில இந்த பதிவை செய்கிறேன். ஒரு குழுவில் ஒரு கேள்வி வச்சிங்க, ஆனால் யாருமே அந்த கேள்விகளுக்கு சரியான ரெமெடி கொடுத்தாங்களான்னா இல்லை. எனக்கு நேரம் கருதியது, நேரம் பற்றாத காரணத்தினால் அதை கருதி அந்த பதிவு தர முடியல. அதுக்காக எப்போ எப்போன்னு நேற்றுலேருந்து இதே சிந்தனையாக இருந்தது, இதுக்கு ஒரு ஆடியோ கொடுக்கணும்னு. மாந்தி குளிகன் இரண்டும் ஒன்றா அல்லது வேறா அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னா, ஜாதகத்துல நம்ம வந்து ஒரு தனி மனித ஜாதகத்துல பார்க்கும்போது மாந்தி கணிதம் என்பது அதற்கு ஒரு ரூல் இருக்குல்ல. அது வந்து இப்போ நம்ம ராசி கட்டத்துல மாந்தி எங்க இருக்கோ அது மாந்தியினுடைய தன்மையை பொறுத்து அந்த அது வந்து மாந்திங்கிற விஷயம் என்னன்னா கண்ணுக்கு தெரியாத ஒன்று இல்லையா? அது சொல்றாங்க, அது சனியினுடைய அழுக்கை திரட்டி வந்தது அப்படிங்கிறதுனால சொல்றாங்க. அதனாலதான் சனி அழுக்குக்கு உண்டானவன், அதை அந்த அழுக்கு திரட்டி போட்டதுதான் மாந்தி, அதனுடைய புத்திரன்னு சொல்றாங்க. இது சனிக்கும் சேஷ்டா தேவிக்கும் பிறந்த மகன் அப்படின்னு மாந்தியை சொல்றாங்க. இது ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல இருக்கும், எங்கேயோ ஒரு கட்டத்துல இருக்கும் மாந்தி. அப்ப என்னன்னா, இப்ப ஒண்ணும் இல்லை, ஆறுல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு இடம் அடிபட்டுருச்சு, அதாவது காலு அப்படி வச்சுக்கோங்க, காலுலையோ பாதத்துலேயோ அல்லது மார்புலையோ எங்கேயோ ஒரு பக்கம் மாந்தி, அந்த இடம் மாந்தி இருக்கு அப்படின்னா, இப்போ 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 கும்பலக்கணம் ஆறாம் இடம் மார்பு, நோய்க்கு உண்டான வீடு, அங்கே மாந்தி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்னன்னா, கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு அழுக்கு, மாந்தி அழுக்கு தானே, அழுக்கு, கண்ணுக்கு தெரியாத ஒரு அழுக்கு, அதைத்தான் காத்து கருப்பு, பிரேதம், துஷா துஷ் ஆத்மா இப்படி எல்லாம் சொல்றாங்கல்ல, மந்திரிக்கணுங்கிறாங்கல்ல. அப்போ இது அந்த அழுக்குகள் திரண்டு ஒரு விதமான, முதல்ல திரளும் போதே நமக்கு தெரியும், வேற இடமா இருந்தா நமக்கு தெரிஞ்சிடும், வேற கிரகமா இருந்தா காமிச்சு கொடுத்துரும், மாந்தி காமிச்சு கொடுக்காது. அப்ப அது ஆறுங்கிற கடனாக இருந்தாலும் ஆறுங்கிற நோயாக இருந்தாலும் அது சேருவது என்பது நமக்கு கண்ணுக்கு தெரியாது, புலப்படாது. அப்ப அது என்ன ஆகுது அப்படின்னா, காலப்போக்குல அது அந்த ரோமங்கள் முளைக்க ஆரம்பிச்சிரும். சொல்லுவாங்கள்ல, அந்த மருந்து எடுக்கிறதுல எல்லாம் ரோமம் முளைச்சிருச்சு அதுல அப்படிம்பாங்க. அப்போ வந்து அந்த அளவுக்கு மருந்து உள்ள வேலை செஞ்சுட்டு இருக்கும்பாங்க. அது மருந்து அல்ல, அழுக்கு. மருந்து யாரும் செய்யும் எல்லாம் வைக்கிறதில்ல, உள்ள இருக்கிற அழுக்கு கருமருந்து. அதை எடுத்ததுக்கு அப்புறம் அவன் ஆக்டிவா இருப்பான். அது ஒரு விஷயம் அப்படிலாம் அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. ஆனா இது இப்போ ஒரு மார்புங்கிற இடத்துல இருக்கும்போது அது திடீர்னு ஒரு கட்டியாக உருமாறி கிருமிகளாக உருவாகி கேன்சரா மாறுது. ஏன்னா கடகம் ஆல்ரெடி கேன்சர் ராசி தானே, அதுக்கு பேரே கேன்சர் தானே. அப்போ அது புழுவாக உருமாறுகிறது, சரியா? அப்ப என்ன ஆகும்னா ஃபைனல் ஸ்டேஜ்ல தான் தெரியும். ஒருவேளை அந்த நபருக்கு தெரிந்தாலும் கூட அவங்க சொல்ல மாட்டாங்க, அல்லது அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, கேர்லெஸ். கடைசியில பாத்தீங்கன்னா அது அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம், சாரி முத்திய தருவாயில வந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அப்ப என்னம்மா டாக்டரு, ஒண்ணு இந்த ஸ்பேரை வெட்டி எடுக்கணும், இதுக்கு ஆப்ஷன் கிடையாதுன்றோம். அப்ப கடன் ஸ்தானத்துல இருந்தா கடன் வளர்வது தெரியாது, நோய் ஸ்தானத்துல இருந்தா நோய் புறையோடி சீப்பிடித்து சலம் பிடித்து கிருமிகள் வரும் வரை தெரியாது. தந்தை பாவத்துல இருந்தா தந்தை காலம் கடைசி காலங்கள்ல அவர் என்ன செய்யறாருன்னு நம்மளால கண்டே பிடிக்க முடியாது. அவரு எங்கேயாவது எங்க போனாருன்னு தெரியாதெல்லாம் உண்டு. மாமன் ஸ்தானம் ஆறுல எல்லாம் இருக்கிறது மா மாமன் வர்க்கங்கள்ல ஒருத்தர் காணாம போயிட்டாருன்னு சொல்லுவாங்க, அவர் இருக்காரா இல்லையாருன்னா தெரியல அப்படிம்பாங்க. இதெல்லாம் நீங்க பாருங்க, இருக்கும். ரெண்டுல இருக்கிற மாந்தி அப்படிதான் மந்திர உற்சாதங்களுக்கு சூப்பர். ஆனா கண்ணுக்கு அது டேஞ்சர். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுடைய கண்ணுக்கு தீர்வே இல்லாத ஒரு ப்ராப்ளம் கண்ணுல இருக்கும் ரெண்டுல மாந்தி இருக்கிறவங்களுக்கு. இப்ப இதெல்லாம் என்ன அப்படின்னா இது இது ஒரு விதமான ஜாதக பலனை கழி வகுத்து அத ஜாதக பலனை சொல்றதுக்கான பலன் மாந்தி. இந்த குளிகன் ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, இந்த குளிகன் யாரு அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு ஒண்ணுதான்றாங்க. ஆனா இந்த குளிகனை சுப விசேஷங்களுக்கு தூக்குறாங்க. எப்படின்னா தாலி கட்டுறதுக்கு எடுக்க முடியாது இல்லையா, அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா குளிகை காலத்துல ஒரு விஷயத்த செஞ்சா திரும்ப திரும்ப செய்யறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த குளிகன் எப்ப வரும் அப்படின்னா, இப்ப இந்த செவ்வாய்க்கிழமை நாள்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு டு ரெண்டு வரும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில ஒண்ணு டு ரெண்டு வருது வருது அப்படின்னா இந்த டைம்ல இந்த மாந்தி குளிகை செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா குளிகை நேரம் இது பேட்டர்ன். அப்போ அந்த நேரத்துல கொண்டு போய் ஒரு கடனை கட்டுனீங்கன்னா திரும்ப திரும்ப அந்த கடன் கட்டுறதுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும்பாங்க. அப்போ அதே மாதிரி ஒவ்வொரு கிழமையில ஒரு பேங்க்ல கொண்டு போய் ஒரு சேவிங்ஸ் போடுறீங்க அப்படின்னா அந்த மாந்தி குளிகை நேரத்துல கொண்டு போய் போடுறீங்கன்னா மீண்டும் மீண்டும் சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த மாந்தி நேரத்துல ஒரு பர்னிச்சர் வாங்கினா திரும்ப திரும்ப பர்னிச்சர் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் சொல்லுவாங்க. இதுல ஃபர்ஸ்ட் நைட்டை மாந்தியில சாரி ஃபர்ஸ்ட் நைட்டை குளிகையில குறிச்சு கொடுப்பாங்க.
எப்பன்னா இரவு குளிகை நேரம் எப்போ வருதுன்னு பார்த்து கொடுப்பாங்க. அது உடம்புகளுக்கும் குளிர்ச்சியாகவும் மீண்டும் மீண்டும் அவர்களுடைய வசியம், அவர்களுடைய உறவு அதிகரித்து கொண்டே இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க சாந்தி முகூர்த்தத்துக்கு. ஆனால் தாலி கட்டுறதுக்கு தாலி கட்டுறதுக்கு குளிகை யூஸ் பண்ணால் என்ன ஆகும்? குளிகை வர நேரத்தில் தாலி கட்டினான்னா அவன் ரெண்டு மூணு தடவை தாலி கட்டினா, அல்லது அந்த பொண்டாட்டிக்கு அந்த அந்த மாங்கல்யத்தை திரும்ப திரும்ப மாத்துற தன்மை. அடிக்கடி கயிறு கயிறாவே இருந்தாலும் அந்த கயிறை மூணு மாசத்துக்கு ஒருக்கா அந்த கயிறை மாற்றுவாங்க. ஒன்று பிரிஞ்சிரும், இல்லைன்னா கருப்பாக போயிடும், இல்லைன்னா டேமேஜ் ஆயிரும் அந்த கயிறு. கயிறு ஆக்சுவலாக அது அழுக்கா இருக்குன்னு கூட மாற்றிக்கிட்டே இருப்பாங்க பெண்கள். கொடியா இருந்ததுன்னா சீக்கிரமா ஃபால்ட் ஆயிரும். அப்ப என்னன்னா அதை சொல்ற விஷயம் என்னன்னா, குளிகை நேரங்கள் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப அந்த காரியங்களை செய்தல். அது எதுக்கு யூஸ் பண்றோமோ அதுக்கு யூஸ் பண்ணலாம். குளிகை நேரத்துல இளவுக்கு போனோம் அப்படின்னா தொடர்ந்து இளவுக்கு போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னுமே சனிக்கிழமை ஒரு பெரிய காரியம் நடந்தது, ஒரு பாடி தூக்குறது அப்படின்னா சனிக்கிழமை அளவுக்கு போனோம்னா தொடர்ந்து மூணு சனிக்கிழமை பெரிய காரியம் வந்தே தீரும்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதுக்கு இந்த இந்த குளிகன் முக்கியமான ஒரு காரணகர்த்தாவா இருப்பார். ஒரு ஜாதகத்துல நாலு எட்டு பனிரெண்டுன்னு சொல்லக்கூடிய நீர் ராசி, நீர் தத்துவம், மோட்ச ராசின்னு வச்சிருக்க இல்ல, நாலு எட்டு பன்னெண்டு கடகம் விருச்சகம் மீனம். அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு முக்கியமான பங்கு இருக்குண்ணா. எப்படின்னா குருவுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நாலாம் பாதம், புனர்பூசத்தினுடைய நாலாம் பாதம், விசாகத்தினுடைய நாலாம் பாதம். அதே மாதிரி இந்த அதுக்கு அடுத்தது ஏன்னா குருவினுடைய மகன் யமகண்டன். முதல்ல மோட்சம் கொடுக்கறதுக்கு, நம்மளுடைய வாழ்க்கையை பினிஷிங் டச் கொடுக்கறதுக்கு முதல்ல வர்ற நபர் யமகண்டன். அப்ப தர்மத்துக்கு தக்கவாறு, நம் வாழ்ந்த கர்மத்துக்கு தக்கவாறு நம்ம போதும்பா உனக்கு டைம் நெருங்கிடுச்சுன்னு வர்ற யா ஆள் யாருங்க? யம தர்மராஜன். யம தர்மராஜன். அப்ப குருவினுடைய உப கிரகம் அது. அதற்கு அடுத்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம சனி பகவான் இருக்காரு. சனி பகவான் இது வந்த உடனே என்னன்னா அதுதான் இங்க குளிகன்னு எடுக்கிறதா மாந்தின்னு எடுக்கிறதா ரெண்டுமே வேலை செய்யும். உடம்பு முதல்ல யமன் வந்துட்டாருன்னா அடுத்து பாடி கூலிங் ஆகும். இப்போ பாடி கூலிங் ஆகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஜில்னஸ் ஆயிரும். சூடு இருக்கிற வரைக்கும் அவன் சாக மாட்டான். சூடு இருக்கிற வரைக்கும் அந்த பாடியில உயிர் இருக்கும். வெப்பம் போயிருச்சு அப்படின்னா, ஏன்னா சூரியனுடைய மகன் காலன், அப்போ அந்த அந்த வெப்பம் போயிருச்சு அப்படின்ட்டா குளிகன் உள்ள வந்துடும், மாந்தி உள்ள வரும், பிரேதமாக மாறிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் அர்த்த பிரகடன், அர்த்த பிரகடனுடைய வேலைன்னு அங்க வந்ததுன்னா தான் இவங்க மூணு பேர்த்துக்கும் குருவினுடைய மகனும் சனியினுடைய மகனும் புதனினுடைய மகன் மூணு பேரும். அதனாலதான் உப கிரகாதிபதினு வச்சிருக்காங்க அவங்கள. இவங்க மூணு பேரும் வந்தாங்கன்னா தான் நம்ம ஃபினிஷிங் டச் கொடுக்க முடியும். அப்ப என்னன்னா முதல்ல வந்து யமகண்டம் வந்து உயிர் எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் உடம்புல அந்த கூலிங் உள்ள வந்துடணும், ஜில்னஸ் வந்துடணும், ஐசாட்டம் வந்துடும். அதுக்கடுத்து நாடி நரம்புகள், நாடி நரம்புகளும் சப்த நாடிகளும் அடக்கி அப்படிங்கும்போது அர்த்த பிரகடனம் உள்ள வந்துருவாரு புதன். இவங்க மூணு பேரும் என்ட்ரி கொடுத்துட்டா தான் நம்ம பாடி டெட் பாடி, நம்ம சவம் சிவமாக மாறிடும், சிவம் சவமாக மாறிடும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ சாதாரணமா ஒரு விஷயம், மோட்ச ராசியில இருக்கிற மூணு கிரகங்களுக்கு வந்து நம்ம என்னென்னமோ விஷயத்துல மெத்தடு வச்சிருந்தாலும் கூட சேமிப்பு எல்லாமே அவங்க தான். ஒரு ஜாலியா வாழ்றது, கூலா வாழ்றது, கூலிங்கா அப்படி எல்லாத்தையும் என்ஜாய் பண்றது எல்லாம் பன்னெண்டு தானே. அப்ப நாலு எட்டு பன்னெண்டு சுகபோகத்தையும் எட்டுங்கிற ஒரு ஆசாபாசைகளையும் அல்ப சுகத்தையும் காம பசியையும் ஜெயித்து பன்னெண்டுங்கிற ஒரு மோட்சத்தை ஒரு நிறைவை அடையிறதுக்கு இவங்க தான். அதே சமயம் ஒரு மனுஷன் உயிர் போகும்போது இந்த உப உபகிரகங்களான மூன்று பேரும் வேலை செஞ்சா மட்டும்தான் நம்ம மோட்சத்துக்கு போக முடியும். இந்த இடத்துல மாந்தி, சனியினுடைய மகனான மாந்தி வேலை செய்வாரு. அப்ப அந்த குளிகை அப்படின்னு சொல்லக்கூடிய குளிகைங்கிறது அது திரும்ப திரும்ப வர்றது, ஆனா மாந்திங்கிறது பிரேதத்தை சொல்றது. இவ்வளவுதானே அந்த இடத்துல சா பிரச்சனை. அப்போ சனியினுடைய மகன் மாந்தி. குளிகன்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நல்ல காரியங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆனா மாந்தியை நல்ல காரியங்களுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. பதினொன்றாம் இடத்துல மாந்தி இருக்கிறதும் பத்தாம் இடத்துல மாந்தி இருக்கிறதும் மீண்டும் மீண்டும் ஒரு ஒரு தொழில் ஆரம்பிச்சோம்னா பல பிரான்ச்சுகளை கொடுக்குற தன்மை, பல பிரான்ச்சுகளை கொடுக்குற தன்மை அப்படிங்கிறது பத்தாம் இடத்துல இருக்கிறது. பதினொன்றாம் இடம் ஒரு லாபம் பத்து ரூபாய் இன்வெஸ்ட் பண்றோம்னா அந்த பத்து இருபது ஆகும், இருபது இரநூறு ஆகும். இது பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகு, சி சாரி பதினொன்றாம் இடத்துல இருக்கிற மாந்தி.
அப்போ இவங்களுக்கும் தன்மை இருக்கு. ஆனா மாந்திக்கு இந்த இடம்னு ஒரு டிசைட்டான இடம் இருக்கு. ஆனா குளிகனுக்கு அது கிடையாது. சுபகாரியங்கள் எதற்கு வேணாலும் அந்த குளிகை காலங்களை யூஸ் பண்றாங்க. இதுதான் அங்க இருக்கிற விஷயம். இப்போ ஒரு வண்டி எடுக்கிறோம், நாலு வண்டி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு வண்டி ஒழுங்கா வச்சு ஓட்டணும். அப்போ நமக்கு குளிகை தேவையில்லை. ஆனால் டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வைக்கிறான், ஒரு ஒரு டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வைக்கிறாங்க. இப்போ லாரியோ இருக்கட்டும், டிராவல்ஸ் கம்பெனி வைக்கிறாங்க, அல்லது பஸ்ஸு சம்மந்தப்பட்டதை வைக்கிறாங்க. ஒரு பஸ்ஸு நாலு பஸ்ஸு ஆகலாம், டிரான்ஸ்போர்ட் ஆகலாம். இதெல்லாம் குளிகை யூஸ் பண்ணால் செம்மையாக வேலை செய்யும். ஒரு டிராவல்ஸ் கம்பெனி வைக்கிறான், ஒரு காரை கடனுக்கு வாங்கி ஓட்டுறான், அதை கட்டுறான், மறுபடியும் அது நாலு காராக மாறுது, நாற்பது காராக மாறுது. அப்படின்னா இதெல்லாம் குளிகை லிங்க் ஆகணும்னா இது எனக்கு தெரிந்த ஒன்று. இந்த பலன் ஜாதகத்துல அப்படிங்கும்போது மாந்தி வர்றாங்கன்னா பலன் உரைக்கும் பொழுது அப்படிங்கும் பொழுது அதை கவனமா பார்க்கறது மாந்தி. குளிகைங்கிறது கே தேவையில்லை. அந்த அன்றாட கௌரி பஞ்சாங்கத்துல எப்படி இருக்குதுங்கிறத பார்த்து அவனுக்கு டிப்ஸ் கொடுக்கறதுக்கு ஈஸியா இருக்கும் குளிகை. இதை நம்ம பிரிச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கிற விதத்துல தான் இருக்கு. இதுக்குன்ட்டு நம்ம ஒரு க ஒரு வகுப்புகள் இது இது தொடர்பு இருக்குதா அண்ணன் தம்பியா இந்த சப்ஜெக்ட்டுக்கு நம்ம போக வேண்டாம். நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். முழு விவரம் தெரிந்தவர்கள் சொன்னால் நானும் கேட்ச் பண்ணிக்கிறேன். நன்றி. நான் உங்களுக்கு இந்த பதிவு கொடுக்க காரணமாக இருந்தேன்.